மும்பையில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அங்கே மும்பையில் சொல்லும்போது இவங்க மும்பை அவங்களுக்கு சேர்ந்து தெரிஞ்ச நடிகைகள் அவங்கெல்லாம் இருந்தால் அவங்கெல்லாம் கொண்டாந்து இதில் மிங் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இவர் மும்பைக்கு போனதில் அவருக்கு இவங்களுக்கு கொஞ்சம் ஜல்சாவாக இருந்தது. அவருக்கு மும்பைக்கு போனால் அவர் தானே இப்போ நல்லா ப்ரொடியூசர் அவர் தான். ஆனால் அவர் பையனை வச்சு இது பண்ணுறதுனால சாந்தனு சின்ன பையனை அதில் நடிச்சிருப்பார், அவர் மகனாக நடிச்சிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி இந்த கதைக்களம்லாம் இருந்தது. இங்கே மும்பையை சேர்ந்த நடிகைகள்லாம் சேர்ந்து தான் நடித்தாங்க. அதில் செலவு எக்கச்சக்கமாக போனது அந்த படத்துக்கு. அவர் நக்மாவுக்காக செலவு பண்ண வேண்டியிருந்தது சில நேரங்களில். ஒரு டைரக்டர் ஒருத்தர் வந்து இந்த தமன்னாக்காக பண்ணார். ஒரு டைரக்டர் தமன்னாவுடைய பிறந்தநாள் அப்படிங்கிறனால ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ணார் அந்த டைரக்டர். ஏதோ ஒரு கவர்றது தான், அவர் நான் அப்படியே வசப்படுத்துவோம்னு நினைப்பாங்களா, அந்த மாதிரி தான் எதுக்கோ ஒரு இது போட்டு அதுக்கான அறுவடை பண்ணிக்குவாங்கன்னு வைங்க. 20 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்களுக்கு ஒரு பர்த்டே கொண்டாடினா அதுக்காக ஒரு பெரிய STAR ஹோட்டலில் இது ஏற்பாடு பண்ணி எக்கச்சக்கமாக செலவு பண்ணி 20 லட்சம் பண்ணார். இன்றைக்கி அவர் வந்து அவருடைய கம்பெனியை கொஞ்சம் திவாலில் இருக்குன்னு வைங்க. சில படங்கள் வந்து அவ்வப்போது நின்றுக்கிட்டு தடமாடிட்டு இருக்குன்னு வைங்க, அது வேறு. இது வந்து நீங்கள் ஒரு பெரிய பெரிய புஷ்பத்தை கண்டாலும் சொர்க்கத்தை கண்டாலும் அதுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அங்கே போயிட்டு மும்பையில் பண்ணும்போது இவங்களுக்கு செலவு எக்கச்சக்கமாக ஆச்சு நக்மாவுக்காக, நக்மா கூட நடிக்கிறதுக்காக இது பண்ணுறதுக்காக. அது கொஞ்சம் அந்த சீனெல்லாம் நல்லா லவ் சீனெல்லாம் நல்லா இது பண்ணியிருப்போம்.